வேறு லெவலில் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. கோபால் வந்து எங்கள் முதலாளி இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாருங்கிற மாதிரி பேச்ச ஆரம்பித்த உடனே அந்த இடத்துல ஒரு கார் வந்து மாதம் வந்து நிற்கிது. அப்போன்னு பார்த்து அதிரடியாக நம்ம நாயகன் வந்து களத்தில் வந்து இறங்குறாங்க. இதை பார்த்த உடனே எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. ரேவதி எப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்கும்போது சூப்பராக இருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து நம்ம ரேவதி வந்து சிரிக்கிறாங்க. முத முதல்ல நான் வேட்டி சட்டையில் தானே இத்தனை நாளாக வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் வருஷ கணக்கில், இவர் கோட் சூட் போட்டு எத்தனை நாளாக ஆச்சுங்கிற மாதிரி ரேவதி வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப சாமுண்டேஸ்வரிக்கே ஒன்றும் புரியல. ஆச்சரியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அச்சோ இவன் கைக்கு இந்த கம்பெனி வந்து போயிடுச்சா, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலையே, என் புருஷனுக்காக ஆசை ஆசையாக வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தா கோபாலுங்கிற ஒரு மூலியமாக எப்படி இருந்தாலும் இவன் இப்படியெல்லாம் களத்தில் வந்து இறங்குவான்னு நினச்சி கூட பார்க்கல. அப்போனா அவனோட தோழனை இங்கே வந்து வர வச்சது, இளையராஜா வர வச்சதெல்லாம் நம்மளை ஏமாத்துறதுக்காகயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நக்கலாக வந்து சிரிக்கிறாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அக்கா பாத்தியாக்கா அவன் தந்திரமாக வந்து செயல்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நபர் இவ்வளோ ரூபாய்க்கு கேட்கும் போதே எனக்கு ஆரம்பத்திலேயே சந்தேகம் இருந்துச்சு. டைரக்டாக அவன் இந்த விஷயத்தில் வந்து கலந்துக்கிட்டா நம்ம ஒத்துக்க மாட்டோம்னு தெரிஞ்சு எப்படி வந்து வந்து வேஷம் கட்டி நம்ம குடும்பத்தை ஏமாத்தின மாதிரியே நம்மளோட இப்போ முக்கியமான ஒரு சொத்தையும் அவன் வாங்குற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம ராஜராஜன். சந்திரா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மாப்பிள்ளை முறைப்படி தான் எல்லாமே வந்து நடந்திருக்கு. அக்கா இந்த இதை வந்து ஒத்துக்காதக்கா, இது செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அது எப்படி செல்லுபடி ஆகாதுன்னு சொல்ல முடியும்? முறைப்படி இங்கே எல்லாம் வந்து ப்ராப்பராக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்கள் பாஸ் எப்போ வரணுமோ அப்போ தான் வருவார். எல்லாத்துக்கும் வந்து அவர் வந்தெல்லாம் நிற்க மாட்டார். கையெழுத்து போடுறப்ப அவர் வந்து நிற்கிறதே பெரிய விஷயம். அவ்வளோ பெரிய ஆளை டயத்தை வந்து நேரத்தை வந்து விரயமாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம கோபால். உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு, நாங்கள் இந்த 3 பேர்கிட்ட தான் பேச்ச ஆரம்பிக்கணும். உங்ககிட்டேருந்து ஒன்றும் நாங்கள் ஒன்றும் வாங்கலையே, உங்கள் இடமானது இங்கே வந்துருச்சு. இவங்க 3 பேரும் தான் உங்கள் ப்ராப்பர்ட்டிக்கு சொந்தம். உங்கள் 2 பேருக்குள்ளே என்ன இருக்குன்னா எனக்கு தேவையில்லை, அது பர்சன்டேஜ் அடிப்படையில் நாங்கள் இவங்க கிட்டேருந்து தான் வாங்கியிருக்கோம். இந்த பெட்டியை நாங்கள் அவங்கக்கிட்ட ஒப்படைக்க போகிறோம்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரியாலையும் தடுக்க முடியல. சந்திரா இப்போ என்ன பேசினாலும் நம்ம கைவிட்டு போயிடுச்சு, அவனுக்கு தான் போகணுன்னு இருக்கு. ஆனால் இதை எப்படியாவது தடுத்து நிப்பாட்டுக்கா. நமக்கு பணம் முக்கியமா இல்லை அவன்கிட்ட நம்ம ஜெயிக்கிறது முக்கியமா, நீயே யோசிச்சு பாருன்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. நான் இதை இப்போ கொடுக்க விரும்பலை மேடம், இப்பெல்லாம் இதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்கிறப்ப, சார் என்ன சார் அமைதியாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவங்க இஷ்டத்துக்கு இப்படி தான் பேசுவாங்க, நீங்கள் ஆரம்பத்திலே இதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம்னு சொல்லி தான் இங்கே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் அது உங்களோடது கிடையாது, எனக்கு 10%, உங்களுக்கு 90%, இதுதான் நமக்குள்ளே இருக்கிற அக்ரிமெண்ட். அதை மீறக்கூடாது மேடம், மீறினீங்கன்னா சரிப்பட்டு வராதுன்னு 4-5 அதிகாரியும் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல.
மேடம் அமைதியாக இருங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க அதெல்லாம் பிடிக்காதவங்க நீங்கள் பேச்சுக்கே இடம் இல்லை, நியாயமாக தான் இங்கே நடந்திருக்குன்னு சொன்னோன்னே, சார் இவங்கக்கிட்ட என்ன சார் பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு கோபால் வந்து பெட்டியை மாதம் எடுத்துகிட்டு வந்து அந்த 3 பேர்கிட்டையும் வந்து ஒப்படைக்கிறாங்க. எண்ணி பார்க்குறாங்க, கரெக்டாக இருக்குது. எங்கள் பாஸ் வந்து எண்ணாமல் அள்ளி அள்ளி கொடுக்குறவர், கரெக்டாக தான் சார் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரத்தில் மாசாக வந்து நம்ம கார்த்தி வந்து கையெழுத்து வந்து போடுறாப்புல. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே சாமுண்டேஸ்வரி வந்து கோவப்படுறாங்க. இந்தாங்க மேடம் இதை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொன்னோன்னே, அவங்க கொடுக்குற பணத்தை நான் வாங்கணுமா? அப்படியெல்லாம் நான் கை நீட்டி வாங்கிட்டா என்னோட கௌரவம் என்ன ஆகிறது? எனக்கு தேவையே இல்லை. 10% என்ன, நீங்கள் 90% சேர்த்து நீங்களே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி மாட்டுக்கும் போகிறாங்க. அந்த இடத்துல என்ன மேடம் இப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு போகிறாங்க, அவள் எப்போதுமே அப்படிதான் அப்படின்னு சொல்லும்போது பெட்டியை வந்து வாங்குறாங்க. அப்பன்னு பார்த்து சொடக்கு போடுறாரு நம்ம கார்த்தி. என்னத்த என்ன வித்தியாசமாக வந்து பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னடா 4 கோட் சூட்டு வந்து வச்சுருந்தா நீ பெரிய ஆளாடா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி வந்து கேட்குறாங்க. அதாவது பெரிய ஆளா சின்ன ஆளாங்கிறது நம்ம எந்த இடத்துல இருக்கோங்கிறது முக்கியம் இல்லை. நம்ம எப்படி கோவம் வந்தாலும் அமைதியாக இருக்கணும், நம்ம காரியத்தில் கண்ணாக இருக்கணும்னு சொல்லுவாங்களே, அதுதான் முக்கியம். இப்போ உங்ககிட்ட அந்த கம்பெனி இருந்தால் என்ன, என்கிட்ட இருந்தால் என்ன, ஏன் நிர்வாகத்துக்கு கீழே அதே பேரில் தான் நான் இன்னமும் ரன் பண்ண போகிறேன். உங்களால் இனிமேட் எதையும் சாதிக்க முடியாது. ஏய் என்ன ஜெயிச்சிட்டோன்னு மிதப்பில் வந்து பேசுறியா? நான் மிதப்பில் வந்து பேசலை, அதெல்லாம் உங்கள் கூட இருக்கிறவங்க என்னென்னமோ செய்வாங்க. அத்தை இதுக்கு பின்னாடி இருக்கிற சதியை நான் உங்களுக்கு சொல்லட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, அச்சச்சோ நம்ம புருஷனுக்காக வாங்கி கொடுக்கணும்னு நினச்ச விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிடுவானோ. இது முதல்ல சிவனாண்டி வாங்கிறதுக்காக அந்த ஆளை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கூப்பிட்டு வராங்க. ஏய் என்னடா கதை கதையாக விடுற அப்படின்னு சொல்லும்போது, நீ சொல்கிற கதையெல்லாம் வேற எவனாவது நம்புவான், நான் நம்ப முடியாது அப்படிங்களான்னு சொல்லி மயில் வாகனம் வந்து அவங்கள பிடிச்சிடுறாங்க. என்னப்பா உன்னோட பேங்க் பேலன்ஸு, நீ யார், எங்கேருந்து வரேன்னு எல்லாமே தெரியுது. காலையில் பாருங்கள் 10,000 ரூபாய் இவங்களுக்கு வந்து போட்டு விட்ருக்காங்க. எதுக்காக? இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக மட்டும்தான், கலந்துக்கிறதுக்காக மட்டும்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவர் இத்தனை ரூபா கொடுத்து வாங்க போகிறாரா? சிவனாண்டியோட ஆளத்தை அவங்க உங்கள் கம்பெனியை வாங்கணும், நீங்கள் நிர்வாகம் பண்ண இடத்துல அவங்க உட்காந்து கௌரவத்தை அனுபவிக்கணும்னு பார்த்தாங்க. இது நம்ம சகலைக்கு தெரிஞ்சிச்சு. அவர் மட்டும்தான் அந்த பாதையில் வருவாங்களா? இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு எனக்கும் தெரியும். நான் சொல்லுவேன், நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் நம்பாத விஷயத்த நான் சொல்லி என்ன பிரயோஜனம்? அச்சச்சோ நம்ம திட்டத்தை எல்லாத்தையும் தவிடுபடியாக்கிட்டானே. என் புருஷனை அங்கே வந்து கௌரவமாக உட்கார வைக்கலான்னு பார்த்தா இவன் இங்கே வந்துட்டானே, இப்போ நான் என்ன செய்வேன்னு எனக்கே புரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா.
ஏய் நான் இங்கேருந்து போகிறேன்டா அப்படின்னு சொல்கிறப்ப, சகல இதான் ஃபாரின் காரா சகல, சூப்பராக இருக்கே, ஜம்முன்னு இருக்கே, இது மாதிரி எங்கள் பாஸ் கிட்ட 100 150 கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பெரிய ஆள் தான், இதில் ஏதாவது ஒரு காரை கொடுத்தேன்னா நான் மாட்டுக்கு ஊருக்குள்ளே வந்து ஜம்முன்னு வந்து ஓட்டி சுற்றிக்கிட்டு இருப்பேன்ல அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி போங்க பார்த்துக்கலான்னு சொன்னோன்னே சந்திரா வந்து நிற்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மயில் வாகனம் கார்த்தி மட்டும்தான் நிற்கிறாங்க. என்னங்க உங்கள் திட்டத்தை எல்லாத்தையும் நான் முறியடிச்சிட்டேன்னா என்ன பண்ண முடிஞ்சிச்சு உங்களால்? நீங்கள் எந்த வழியில் போகிறீங்களோ அதில் தடுத்து நிப்பாட்டுறது எப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். சரிங்களா, ஆசைப்பட்டுட்டாங்களே சகல, இப்போ அந்த ஆசைக்கு என்ன பண்ணுறது? நான் வந்து நீ எப்படி இருந்தாலும் ஜெயிச்சிருவேன்னு தெரிஞ்சு நிறைய மிட்டாயெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கேன், வேணும்னா இந்த மிட்டாய் வேணால் ரெண்டு இது சேர்த்து சாப்பிட்றீங்களா அப்படின்னு நம்ம மயில் வாங்கின வந்து கிட்ட கேட்குறாங்க. ஏய் என்னடா, எப்படி இருந்தாலும் நீ அந்த வீட்டுக்கு தான் வரணும், எப்படி இருந்தாலும் நீங்கள் நட்ரோட்டுக்கு தான் போகணும், ஏன்னா உங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும் தெரியும். ச்சே, இவனை நம்ம சாதாரணமாக நினச்சது எடை போட்டது எல்லாம் தப்பாச்சே. அத்தை மாமா எல்லாரும் வெளியே இருந்திருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஐடியா கொடுத்துருப்பாங்க, இப்போ அவங்களும் உள்ளே இருப்பாங்க. எந்த அடிப்படையில் நான் இப்போ அவங்கள வந்து பார்க்க போகிறேன் ஒன்றும் புரியலையே, அவங்களுக்கு திருப்பி ஒரு ஏமாற்றத்தை கொடுக்க போகிறேன்னா ச்சே இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சந்திரகலா. சகல சூப்பர் சகல மாப்பிள்ளை, நம்ம வீட்டை நீங்கள் எப்போதும் விட்டு கொடுக்க மாட்டீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, மாமா அத்தை முத முதல்ல வந்து நடந்தது விஷயம் மாமா, இது எல்லாம் இங்கேருந்தா கால் ஊனி அடுத்த கட்டம் அடுத்த கட்டம்னு போனாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான் எல்லாருக்கும் நேர்மை நம்பிக்கை எல்லாமே இருக்கும். அதுக்காக மட்டும்தான் நான் வாங்கின மாமா, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை, இன்னமும் அது அவங்களோட தான் அப்படின்னு சொல்லி அந்த டாக்குமெண்ட்டை எடுத்து மாமா இது நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ராஜராஜன்ட்ட வந்து கொடுக்குறாங்க. மாப்பிள்ளை இது நீங்கள் வாங்கினது. என்ன மாமா அவங்கள மாதிரியே வந்து பேசுகிறீங்களே, இதை யாருக்கும் தெரியாமல் நீங்களே வந்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க, நேரம் வரப்போ அவங்கக்கிட்ட வந்து கொடுங்க சரிங்களா, நான் வாங்குறதே அவங்களுக்காக தான், அவங்க சொத்தை அவங்கக்கிட்டே வந்து ஒப்படைக்கிறேன், மற்றபடி வேறு எதுவும் எனக்கு இதில் பலன் இல்லை மாமா, ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, யார்கிட்டையும் இதை சொல்லாதீங்கிற மாதிரி அந்த இடத்துல சத்தியம் வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம ராஜராஜன் கிட்ட இது மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடச்சதுக்கு நான் கோயிலில் கட்டி கும்பிடணும், ஆனால் அவள் புரிஞ்சிக்காமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. விடுங்க மாமா, புரிஞ்சுக்கிட்டா அவங்களும் இதே மாதிரி தான் வந்து செய்வாங்க, பல மடங்கு அன்பு பாசத்தை வந்து கொடுப்பாங்க. என்ன இப்போ கோவத்தில் இருக்காங்க, மற்றபடி ஒன்றும் இல்லைன்னுங்கிற மாதிரி கார்த்தி.